ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்றாயா? என்ன முடிவை அவர் எடுக்கப் போகின்றார்? எனக்கு சாதகமாக அந்த முடிவு இருக்குமா என்று ஒரு முறைக்கு பத்து முறை ஒவ்வொரு நிமிடமும் யோசித்து கொண்டே இருக்கின்றாய். உன் துணை என்ன முடிவு எடுப்பார், அவருடைய இறுதி முடிவு என்ன என்பதை உன் அப்பா நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். நீ கவலைப்படாமல் மனதை தைரியமாக வைத்துக்கொள் தங்கமே. எதற்காக இவ்வளவு அழுகை, இவ்வளவு மன அழுத்தத்தில் எதற்காக இருக்கின்றாய்? உன்னுடைய துணையை உனக்கு எவ்வளவு பிடிக்கும் என்பது எனக்கு தெரியாதா? நீ அவருடைய பிரிவையே தாங்க முடியாமல் இருக்கின்றாய். அனுதினமும் அவரையே நினைத்து அவருடன் எப்பொழுது ஒன்றாக இணைவேன் என்று நினைத்து கலங்கி கொண்டிருக்கின்றாய். உனக்கு அவர் உயிர் என்று எனக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? அந்த உயிரை உன்னிடத்திலிருந்து நான் பறித்து விடுவேனா என்ன? நிச்சயமாக இல்லை. தற்காலிகமான பிரிவுதான் இது. தற்காலிகம் எப்பொழுது நிரந்தரமாகாது தங்கமே. மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள். உன் துணையே உன்னிடத்தில் வந்து பேசுவார். ஒரு முடிவை எடுத்து உன்னுடைய உண்மையான அன்பு, உன்னுடைய மனம், குணம், நீ அவருக்காக செய்தது அனைத்தையும் அவர் நினைத்து பார்ப்பார். உன்னை விட ஒரு உண்மையான உறவு இவ்வுலகத்தில் யாரும் இல்லை என்ற உண்மையை அவர் இப்பொழுது புரிந்து கொண்டார் தங்கமே. கூடிய விரைவில் அவராகவே உன்னிடத்தில் வந்து பேசுவார். என்னுடைய இறுதி முடிவு, என் மூச்சு இருக்கும் வரை நான் உன்னிடத்தில் மட்டுமே இருப்பேன், உனக்காக மட்டுமே இருப்பேன். காலம் இனி நம்மை பிரித்தாலும் நான் உன்னை விட்டு விட மாட்டேன் என்று உன்னிடத்தில் கூறப்போகின்றார். விதியாலும் சதியாலும் பல பேரின் சூழ்ச்சிகளாலும் பிரிந்து இருந்து விட்டோம். பிரிந்தது போதும். பிரிதலின் போதுதான் உண்மையான காதல் என்னவென்று புரிகின்றது எனக்கு. நீ எனக்காக என்ன எல்லாம் இழந்தாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே இனி எனக்கு முக்கியம். நான் எப்பொழுதும் இனி உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நீ இல்லாமல் நான் இல்லை என்று உன்னிடத்தில் வந்து உன் காலை பிடித்து கதறி அழப்போகின்றார். அவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் நிச்சயம் உன்னிடத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அவருக்காகத்தானே காத்திருக்கின்றாய். அவர் வரும்பொழுது என்ன செய்ய போகின்றாய்? அவர் நிச்சயமாக உண்மையை புரிந்து, உலக நியதியை புரிந்து, நீ இல்லாமல் அவரால் இருந்துவிட முடியாது என்பதை புரிந்து உன்னை தேடி வரப்போகின்றார். யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீ ஒரு உறவு என் அருகில் இருந்தாலே நான் இந்த வாழ்க்கையை வென்று விடுவேன் என்று கூறப்போகின்றார். இத்தனையும் கூடிய விரைவில் நடைபெறும். அவருடைய இறுதி முடிவு, உறுதி முடிவு அனைத்தும் அதுதான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.